ஹாய் நண்பர்களே, நான் உங்கள் ஆர்கே. இன்றைக்கி நம்ம எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னா மண்புழு தான். ஏன் நம்ம தோட்டம் வந்து புதுசாக ஒன்று வந்து ரெடி பண்ணி எடுத்துகிட்ருக்கோம். அதாவது அந்த தோட்டம் வந்து தரை வந்து ரொம்ப நாளாக யூஸ் பண்ணாமல் இருந்ததுனால நம்ம அந்த சட்டி கலப்பை போட்டு அதை ரெடி பண்ணுறப்போ என் கண்ணில் இந்த மண்புழு மாட்டுச்சு. அதனால் வீடியோ எடுத்துட்டேன். எடுத்து பார்த்தா இந்த மண்புழு இருக்கிறதுலே வந்து நான் பார்த்ததுலே பெரிய சைஸு. நான் வந்து முந்தைய சின்ன சின்னதாக தான் பார்த்துருக்கேன். நம்ம மண்வெட்டி வேலை பிடிக்கிறப்போ வந்து சின்ன சின்னதாக தான் பார்த்துருக்கேன். ஆனால் இது வந்து நல்லா பெரிய சைஸாகவே இருந்துச்சு. ஏன்னா இது விவசாயியோட நண்பன் அல்லவா? ஏன் நம்ம விவசாயியோட நண்பன் நான் சொல்லிடுறேன். ஏன்னா நிறைய பேர் கமெண்டில் கேட்க ஆரம்பிச்சிடுறீங்க. நான் அந்த டாப்பிக்குமே நான் இதுலேயே நான் சொல்லிடுறேன். ஏன்னா இது வந்து நம்ம தாவர கழிவு இருக்குல்ல, அதை இது இது அதுக்கு உணவாக எடுத்து சாப்பிட்டுட்டு அது வந்து திரும்ப கழிவாகவே வந்து நம்ம தாவரத்துக்கு கொடுத்துருது. இது மண்புழு கழிவு வந்து நமக்கு தரையில் வர்றதுனால த மண் வளம் வந்து அதிகமாக நமக்கு பெருகுது. அதனால தான் நிறைய பேர் வந்து மண்புழு உரத்தை வந்து யூஸ் பண்ணுங்கள் யூஸ் பண்ணுங்கன்னு சொல்லிகிட்டு இருக்காங்க. பட் நிறைய பேர் யூஸ் பண்ணுறது இல்லை. நம்ம ஏரியாவில் நிறைய பேர் கெமிக்கல் தான் யூஸ் பண்ணுறோம். பட் இந்த கெமிக்கல் யூஸ் பண்ணாலுமே இந்த மண்புழு என்ன பண்ணோம் அப்படின்னா அந்த கெமிக்கல் ரியாக்ட் அதை எடுத்துக்கிட்டு அந்த இதோட வாயிலேருந்து சாப்பிட்டதுக்கப்புறம் இதுக்கு வந்து ஆக்சுவலாக ரெண்டு தலைங்கிற மாதிரி சொல்லுவோம். அதாவது முன் முன்பக்கமும் போகும், பின் தலை சைடுமும் போகிற மாதிரி இருக்கும். இது என்ன பண்ணுன்னா சாப்பிட்டதுக்கப்புறம் இதோட அடிப்பக்கத்துக்கு கொண்டு போய் அந்த அடிப்பக்கம் இருக்குல்ல, இந்த இப்போ பார்த்தீங்கனாலே தெரியும், அந்த பின்னாடி வால் மாதிரி இருக்குல்ல, அந்த இடத்துல வந்து ஒரு சைடு வந்து கழிவை வந்து சேமித்து வைக்கிறதுக்குனே இது வச்சுருக்கும். அது கொஞ்ச நாள் ஆனதுக்கப்புறம் என்ன பண்ணுன்னா அந்த கழிவு இதை வந்து அந்த வாலை வந்து கட் பண்ணி விட்டுட்டு திரும்பவும் ஆட்டோமேட்டிக்காகவே வந்து அது ரியாக்ட் பண்ணிக்கும் அந்த இதுலேயே ஆட்டோ அதோட குணமே அந்த மாதிரி தான் அந்த மண்புழுவோட இது வந்து. அதே மாதிரி இது மேலே நம்ம உப்போ இல்லை நம்ம யூரியாவோ அதிகமாக யூஸ் பண்ணுற இடத்துல வந்து இந்த மண்புழு வந்து நம்ம பார்க்குறது ரொம்ப கஷ்டம், ரொம்ப கஷ்டம். நம்ம தோட்டத்தில் ஆனால் அதிகமாகவே மண்புழு வந்து நான் கண்ணில் பட தான் செஞ்சிச்சு. நம்ம தோட்டம் இப்போ இவ்வளோ தூரம் நான் க்ளீன் பண்ணிட்டு தான் இருக்கிறோம். நிறைய இடத்துல வந்து வெட்டுப்பட்டு செத்தும் இருந்துச்சு. அதே மாதிரி இதே மாதிரி முழுசாகவும் நிறையா இருந்துச்சு. ஆனால் நான் பார்த்ததுலே இந்த ஒரு மண்புழு தான் வந்து ரொம்ப லென்த்தாகவும் கொஞ்சம் தடியாகவும் இருந்தனால இதை எடுத்து நான் வீடியோ போட்டுருவோம் அப்படின்னு சொல்லி எடுத்து போட்டிருக்கேன். ஓகே நண்பர்களே, நீங்கள் மண்புழு பார்த்துருக்கீங்களா இல்லையாங்கிறத கம கமெண்டில் சென்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களிருந்து விடைபெறுகிறேன் உங்கள் ஆர்கே. நன்றி, வணக்கம்.